வாருங்கள் வாழ்ந்து காட்டுவோம் என்கிற தாரக மந்திரத்தோடு நமது VIRUKSHAVANAM சேரிட்டபிள் ட்ரஸ்ட் சார்பாக தொடங்கப்பட்ட இந்த பிரபஞ்ச பொக்கிஷம் என்கிற இந்த சமூக வலைதள சேனல் தொகுப்பானது முதலாம் எபிசோட் நல்ல நிலையில் சீரும் சிறப்புமாக அரங்கேற்றி அதன் பரிசளிப்பு விழா 23ஆம் தேதி தொடங்கவிருக்கும் இந்த பொன்னான வேளையில் நமது VIRUKSHAVANAM சேரிட்டபிள் ட்ரஸ்டின் ஒரு சேவையாக, ஒரு சமூக நல்லிணத்திற்காக, ஒரு பொது நலன் விழிப்புணர்வுக்காக தொடங்கப்பட்ட இந்த தொகுப்பின் இரண்டாம் பாகத்தை வருகிற 27/2/2025 தேதி முதல் துவங்கவிருக்கிறோம். நாம் வாழுகின்ற வாழ்க்கைக்கு ஒரு முறையான அடையாளம், நாம் வாழ்ந்து முடிந்த அந்த வாழ்க்கையின் அர்த்தம், நமது எதிர்கால சிந்தனை, நமது எதிர்கால வாழ்வாதாரம் என்னவென்று தெரியாமல் தனது வாழ்வாதாரத்தை தனக்குத்தானே சூன்யமாக முடங்கிக் கொண்டு வீட்டுக்குள்ளே சிறைப்படுத்தி கொண்டு ஊனப்படுத்தி நிற்கிற எத்தனையோ பேரோட வாழ்வாதாரத்திற்காக தொடங்கப்பட்ட இந்த ஒரு துவக்கமானது எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியின் ஒரு அடையாளத்தை நமக்குள் தந்தமைக்காக நாம் இரண்டாம் அந்த எபிசோடை இப்பொழுது நாம் துவங்கவிருக்கிறோம். அல்பேனியா நாட்டுல பிறந்த மதர் தெரசா நார்வே நாட்டுல நோபல் பரிசு வாங்க போல அவங்க செய்யற சேவைகள் எந்த அளவுக்கு அப்படின்றத எதிர்கேள்வி கேட்டு அவங்களுக்கு அவங்க முன்னாடி அப்படி ஒரு கேள்வி கணைகளை தொடுக்கும் போல அவங்க சொன்ன வார்த்தைகள், நான் செய்கின்ற இந்த சேவையானது இந்த உலகத்தில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கண்டிப்பா கொடுக்காது. ஆனா நாங்கள் செய்கின்ற இந்த சேவையானது கடலில் கரைக்கப்பட்ட ஒரு பெருங்காயத்துக்கு சமம் என்கிறத, அதுதான் அவங்களோட சேவையோட அந்த ஒரு அடையாளப்படுத்தின அந்த ஒரு விஷயமே. உலகம் அறியப்படுற ஒரு உன்னத தாய் செய்த சேவைகளே கடலில் கரைக்கப்பட்ட பெருங்காயத்துக்கு சமம் அப்படின்னா, இந்த VIRUKSHAVANAM ரீதியா எடுக்கப்பட்ட இந்த ஒரு முயற்சியும் முடிவுகளும் கடலில் எரியப்பட்ட கடுகிற்கு சமம் என்கிற அந்த ஒரு அத்தியாயத்தை தான் நாம இன்னைக்கு எழுத தொடங்கியிருக்கோம். நாம வாழ்ற வாழ்க்கையில நம்மளோட எதிர்காலம் என்ன, நம்மளோட வாழ்வாதாரம் என்ன, நம்மளோட அடுத்த கட்ட தலைமுறைகளை நாம எந்த அளவுக்கு அவங்கள நாம நிலைப்படுத்தி வைக்க முடியும், நிறைவுபடுத்தி வைக்க முடியும், அவர்களோட எதிர்கால தலைமுறைகளின் வாழ்வாதாரத்தை நாம எப்படி மாற்றி அமைக்க முடியும் அப்படின்ற ஒரு அத்தியாயத்தை நம்ம பல பேர், நம்மில் பல பேர் அதை யோசிக்கிறதுல கூட நம்ம ரொம்ப கடுமையான நிலைப்பாடுல தான் நாம இருக்கோம். என்ன நினைத்தாலும் நாம செய்யறதுதான் சரி, நாம செய்யறதா சரி, நான் செய்யறதுதான் சரி, நான் போற பாதை தான் சரி அப்படின்ற அந்த ஒரு கொள்கை பிடிப்போட வாழ்ந்துகிட்டு இருக்க இன்றைய தலைமுறையின் வருங்காலங்கள் எந்த நிலைக்கு வந்து இது கொண்டு செல்லப்படும் அப்படின்றத பத்தி நாம இன்னைக்கு எத்தனை பேரை நம்மளா யோசித்திருப்போம். நாம வாழ்ற வாழ்க்கைக்கு வந்து அடையாளம்ன்றா என்ன? மிகப்பெரிய உன்னத பிறவியான இந்த மனித பிறவிக்கு நாம வந்து ஒரு மாற்றா நாமளோட வாழ்வாதாரத்தை ஒரு மிகப்பெரிய ஒரு சக்தியா இந்த பூமியில வாழ்ந்ததுக்கு ஒரு அடையாளமா நாம பதிச்சு விட்டு போனா தானே நாம இந்த பிறவி எடுத்ததுக்குரிய பலன் கிடைக்கும். தனி மரம் தோப்பாகாதுன்ற மாதிரி ஒரு மனிதன் தன்னோட வாழ்க்கையை வந்து நிலைப்படுத்துறதுக்கும் தன்னோட வாழ்க்கையை வந்து எந்த விதத்திலையும் தன்னை வாழ்க்கையை செம்மைப்படுத்துறதுக்கு முயற்சி பண்ணாம ஒரு தனிப்பட்ட ஒரு ஆள் ஒரு வாழ்க்கையை கடத்தி கொண்டு போறான்டா. நம்மளோட மகாத்மா காந்தி சொன்னது மாதிரியா, உழைக்காமல் உண்பவன் திருடன்றது மாதிரியா, இந்த பூமியில இந்த பிறவியில நாம செய்ய வேண்டிய கடமையை செய்ய தவறுனா கூட அது ஒரு திருடனுக்கு சமம் தானே. நம்மளோட வாழ்க்கையும் வாழ்வாதாரத்தையும் நாம எந்த அளவுக்கு வந்து நாம ரசனையோட வாழ கத்துக்கிறோம் அப்படின்றத நாங்க கடந்து வந்த பாதைகள்ல, எங்களை சந்திச்சதுல, நாங்க சந்திச்சதுல, நான் எங்களுக்கு அறிமுகமானதுல, நாங்க மற்றவங்களுக்கு அறிமுகமானதுல, இப்படி பலதரப்பட்ட கோணங்கள்ல நாங்க ஒரு மிகப்பெரிய ஒரு அத்தியாயத்தையே இன்னைக்கு நாங்க அனுபவிக்க கத்துக்கிட்டோம். ஏதோ ஒரு மூலையில அடையாளம் இல்லாத விலாசம் இல்லாத ஒரு இடத்துல தொடங்கப்பட்ட இந்த VIRUKSHAVANAM என்கிற இந்த ஒரு மிகப்பெரிய ஒரு அத்தியாயம் இன்னைக்கு வந்து ஒரு கடல் கடந்த பிரதேசத்துல இருந்து நம்மளை பத்தி கேள்வி கேட்டு, நம்மளை பத்தி விளக்கம் கேட்டு, நமக்காக வந்து ஒரு சில ஆறுதலான வார்த்தைகள் மட்டுமல்ல, நமக்கு சில விழிப்புணர்வுகளை நமக்கு அவங்க கொடுக்கிற நிலைக்கு நாம நிக்கிறோம் அப்படின்னா நாம எவ்வளவு பெரிய வளர்ச்சி அடைஞ்சிருக்கோம். எத்தனையோ அறக்கட்டளைகள், எத்தனையோ ஒரு நம்மளோட அரசுகள் எடுக்கின்ற எத்தனையோ முயற்சிகளுக்கெல்லாம் நம்மளோட இந்த விழிப்புணர்வு வந்து ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை கொடுத்திருக்கா அப்படின்னா நிச்சயம் வந்து அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் இந்த மனித இனத்திற்கு வந்து இன்னமும் போதாது என்கிறத பத்தி தான் நான் இன்னைக்கு வந்து நான் வந்து ஒரு வேதனையோட பகிர்ந்துக்கிற ஒரு விஷயம். எல்லா நிகழ்ச்சிகளையும் இந்த 64 தொகுப்புகள்ல வந்து நாங்க வந்து அதுல வந்து பகிர்ந்திருக்கோம். நாம எந்த நிலையை நோக்கி நம்ம போய்கிட்டு இருக்கோம், நம்ம என்ன வாழ்ந்துகிட்டு இருக்கோம், நம்ம என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கோம், நம்மளோட கலாச்சாரங்களை நாம எப்படி மாற்றி அமைக்கணும் அப்படின்றத பத்தி எல்லாம் நாங்க வந்து அதுல சொல்லியிருக்கோம். சொல்லப்படுற விதங்கள், சொல்லப்படுற கோணங்கள், சொல்லப்படுற அந்த ஒரு பாதைகள், அதோட நெளிவு சுழிவுகள் வேணா எங்களுக்கு தெரியாம இருந்திருக்கலாம். ஆனா VIRUKSHAVANAM charitable trust இந்த தொடங்கப்பட்ட இந்த தொடக்கம், முதல் தொடக்கமே ஒரு 13 பேரோட வாழ்க்கையை டோட்டலா மாத்தி அவன் குடியை விட்டு வெளியே வந்திருக்கான் அப்படின்னு சொல்லும் போல அதுவே எங்களுக்கு ஒரு எவ்வளவு பெரிய ஒரு சந்தோஷமான ஒரு விஷயம் தெரியுமா? உலகமே அறியப்படுற அத்தனை நாடும் அரை கம்பத்துல கொடி கட்டப்படுற ஒரு மிகப்பெரிய உன்னத தாய் அவங்களோட மரணத்திற்கு அந்த உலகமே போற்றப்படுற அந்த தாய் கொடுத்த ஒரு மிகப்பெரிய ஒரு ஊக்கம். அல்பேனியா நாட்டில இருந்து இன்னைக்கு கல்கத்தால வந்து எத்தனையோ ஆயிரக்கணக்கான கோடான கோடி ஜனங்களை காப்பாற்றப்பட்ட மண்டல இன்னைக்கு உலகம் அளவுல பறந்து விரிந்திருக்கிற அந்த ஒரு சேவையானது வந்து பலதரப்பட்ட மதம், இனம், மொழி அத்தனையும் கடந்து இன்னைக்கு வந்து ஒரு எந்த அளவுக்கு வந்து அதை ஒரு விழிப்புணர்வு மட்டுமல்ல, மனித இனத்தை தாங்கி பிடிக்கிற ஒரு கரமா இன்னைக்கு வந்து அது அமையுது அப்படின்னா அதன் வழிமுறைகள்ல, அதன் பாதைகள்ல, அதன் பாதச்சுவடுகள்ல இருந்து பயணித்த நாம இன்னைக்கு வந்து மனித இனத்திற்கு ஒரு பெரிய மாற்றமா, மனித இனத்திற்கு ஒரு அடையாளமா நாம வாழ்றதுக்கு நாம ஏன் இன்னும் முயற்சி பண்ணாம இருக்கோம்ன்றதை பத்தி தான் நான் இன்னைக்கு வந்து சொல்றதுக்கு நான் வந்து கடமைப்பட்டிருக்கேன். நாம எல்லாருமே ஏதோ ஒரு உதவி செய்யறது வந்து ஒருத்தவங்களுக்கு செய்யறது அது பிச்சை அல்ல. நம்ம வாழ்ற வாழ்க்கை, நாம செய்யற செயல் எல்லாமே வந்து நம்மளோட சக்திக்கு மீறி, நம்மளோட தகுதிக்கு மீறி, நம்மளோட எல்கையை கடந்து நாம செய்யறது எல்லாமே அவசியம் இல்லாதன்றதை இன்னைக்கு நிறைய பேர் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஒரு ஆளுக்கு வந்து 5 ரூபா காயினை போடுறதா இருந்தாலும் அதை பிச்சை தூக்கி எட்டு எறிகிற மாதிரியா தான் ஒரு ஆளோட கரங்களை நம்ம தொடுறதுக்கு கூட இன்னைக்கு கூச்சப்பட்டு நிற்கும் போல. இன்னைக்கு வந்து பேரிடர் காலத்துல வந்து இன்னைக்கு எந்தவித இன மொழி அலை அத்தனையும் கடந்த நிலைப்பாடுகளை தான் இன்னைக்கு எத்தனையோ பேர் வந்து ஒவ்வொருத்தவங்களோட கரங்களை பிடிச்சு தூக்கி விடுறாங்க. ஒவ்வொரு நிகழ்வுகளும் இந்த நம்மளோட கடந்து வந்த காலங்கள்ல தனுஷ்கோடி எப்படி அழிஞ்சிச்சுன்றதெல்லாம் நம்ம நேர்ல பார்த்தது இல்ல. அதை பார்த்த ஆட்கள்லாம் இன்னைக்கு இருப்பாங்க. அதை வந்து தொலைக்காட்சி மூலமாவோ அது நேரடியாவோ அதை கண்டுகளித்த ஆட்கள் நிறைய இருப்பாங்க. ஏன்னா விடிகிற ஒரு பொழுது, விடிகிற பொழுது அந்த படி ஒரு எல்லை இருந்தது மாதிரியான அடையாளம் இல்லாம போச்சு. நம்மளோட கண்ணு முன்னாடி கொத்து கொத்தா செத்த அந்த கொரோனா வைரஸ் கொடுத்த அந்த பாதிப்பு சாதாரணமானதுன்னு நினைக்கிறீங்களா? நாம யாரு? நாமெல்லாம் இந்த பிரபஞ்சத்துல நாம எந்த அளவுக்கு நம்மளோட அந்த ஒரு எனர்ஜி இருக்குன்றத மிகப்பெரிய தெள்ள தெளிவா நமக்கு எடுத்துக்காட்ட இந்த கொரோனா அந்த வைரஸ் ஆனது வந்து எந்த அளவுக்கு நம்மளை மாற்றி அமைத்தது. நம்மளோட கண்ணு முன்னாடியே கொத்து கொத்தா செத்து மடிந்த நம்மளோட சொந்த பந்தங்கள், தாய் தகப்பன், உற்றார் உறவினர்களை தொட்டு பார்க்கறது கூட அருகதை இல்லாத நிலையில தானே நாமெல்லாம் வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருந்தோம். இன்னும் நாம எதை அடைய போறோம், எதுக்காக நம்ம ஓடிக்கிட்டு இருக்கோம், நம்மளோட வாழ்க்கை என்ன, எதுல போய் முடிய போகுதுன்றத பத்தி இது மாதிரியான ஒரு கொடூரமான வைரஸ் அல்ல, கொடுங்காற்று, அக்னி ஜுவாலைகள், வெள்ளத்தின் ஆக்ரோஷம், இவை அனைத்துமே இன்னும் இயற்கை நமக்கு கொடுக்க வேண்டிய மிச்ச பாக்கிகள் நிறைய இருக்கு. மனித இனத்தினால் புதிய புதிய கண்டுபிடிப்புகள்னால் நாம உருவாக்கப்படுற, நம்மளோட கரங்களினால் உருவாக்கப்படுற விஷயங்கள் கூட பல அழிவுகளை தான் சந்திச்சுட்டு இருக்கு. இதையே நம்மளால சமாளிக்க முடியாம, எதிர்கொள்ள முடியாம நாம தவிச்சுக்கிட்டு இருக்க இந்த வேலையில இயற்கை நமக்கு வந்து இயற்கையான முறைகள்ல வந்து நமக்கு கிள்ளி கொடுக்கிறத நம்ம ரசனையோட வாழ கத்துக்கிட்டோம்னா அது நம்மளை நோக்கி அள்ளி எரியாது, ஆக்ரோசப்படாது. இயற்கை வந்து அதோட வித்தைகளை வந்து நமக்கு வந்து மனித இனத்துக்கு எதிராக நிச்சயம் வந்து இந்த பிரபஞ்சத்துல அது வெளிக்காட்டாது. இயற்கையை வந்து நாம ரசிக்க கத்துக்கிடுவோம். விருட்சங்களை வந்து கூடுமான வரை நாம வந்து வளர்க்கறதுக்கு நம்ம வீடோ, நம்மளை சுத்தி உள்ள காடோ, நம்மள ரோடோ, ஏதோ ஒரு இடத்துல நிச்சயம் வந்து நாம வந்து இயற்கைய, மரங்களை, வனங்களை வளர்த்து நம்மளோட இயற்கையை நாம பாதுகாக்க தொடங்கிட்டோம்னாலே நிச்சயம் நம்மளோட மனித இனம் அடுத்தடுத்த தலைமுறைகளை வந்து காப்பாற்றப்படும் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு கொள்கையை பிடிப்போட தான் இன்னைக்கு வந்து இந்த VIRUKSHAVANAM charitable trust வந்து நமக்கு வந்து இப்படி ஒரு தொகுப்பின் மூலமா ஒரு சேவையை நாம வந்து சேவைகளாக நாம செயல்படுத்துறதுக்கு நாங்க துணிஞ்சிருக்கோம்.
எங்களது VIRUKSHAVANAM சேரிட்டபிள் ட்ரஸ்ட் அப்படின்ற அந்த ஒரு ஸ்தானத்துக்கு வந்து நாங்க தனிமரம் தோப்பாகிற மாதிரி நாங்க தனிப்பட்ட ஒரு 3 பேர் நடத்துற இந்த ஒரு இயக்கம் அல்ல. கோடி விழுதுகள் என்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு கொள்கை பிடிப்போட உருவாக்கப்பட்ட VIRUKSHAVANAM சேரிட்டபிள் ட்ரஸ்டின் கோடி விழுதுகள் அப்படின்ற அந்த ஒரு ஸ்தானத்துல இன்னைக்கு நிறைய பேர் வந்து அதுல சுயமாவே அவங்களாவே வந்து வேலண்டியர்ஸாவே வந்து இணைய தொடங்கியிருக்காங்க. இதுல எங்களுக்கு எவ்வளவு பெரிய ஒரு மகிழ்ச்சியான ஒரு தருணங்கள் தெரியுமா? நாம வாழ்ற வாழ்க்கையில இன்னும் எங்களோட VIRUKSHAVANAM சேரிட்டபிள் ட்ரஸ்ட் ரீதியா 1 கோடி மாணவர்களை வந்து நாங்க தாங்கி பிடித்து அவங்களோட வாழ்வாதாரத்தை மாற்றி அமைக்கணும்ன்றத நாங்க வந்து ஒரு மிகப்பெரிய கொள்கை பிடிப்போட நாங்க வந்து இதை தொடங்கி இருந்தாலும், அதே மாதிரியா 1 கோடி மரங்களை இந்த பூமியில நாம பார்க்கிற பார்வைகளையாவது நட்டு வைக்கணும்ன்ற அந்த ஒரு மிகப்பெரிய ஒரு தாரக மந்திரத்தோட ஒரு கொள்கை பிடிப்போட நாங்க வந்து இதை உருவாக்கியிருக்கோம். பிரபஞ்ச பொக்கிஷம் என்கிற அந்த ஒரு ஸ்தானம் வந்து ஒரு பரிசளிப்பு அப்படின்றது வந்து இலவசம் அல்ல. நம்மளோட புத்திகளை வந்து செதுக்கிறதுக்குரிய ஒரு மிகப்பெரிய ஒரு பாடசாலையா மட்டும்தான் நாங்க வந்து இதை வந்து நாங்க துவங்கியிருக்கோம். VIRUKSHAVANAM சேரிட்டபிள் ட்ரஸ்ட் அப்படின்ற அந்த ஒரு ஸ்தானம் மூலமா தொடங்கப்பட்ட இந்த ஒரு இது வந்து ஒரு பாடசாலை. சிறிய குழந்தைகள் முதல் முதியவர்கள் வரை தன்னோட வாழ்க்கை தரத்தை எந்த மாதிரியான நாம வாழ்ற வாழ்க்கைக்கு அடையாளப்படுத்த முடியும் அப்படின்ற ஒரு விளக்கத்தை கொடுக்கிறதுக்குரிய அந்த ஸ்தானம். இந்த ஸ்தானத்தின் அடையாளம், நாம வாழ்ற வாழ்க்கைக்கான அடையாளம், நம்மளோட எதிர்காலத்துக்கான அடையாளத்தை இனி வரும் காலங்கள்ல இந்த இரண்டாம் எபிசோட்ல 27/2/2025 தேதி தொடங்கவிருக்கின்ற இந்த இரண்டாவது பிரபஞ்ச பொக்கிஷம் என்கிற இந்த இரண்டாவது தொகுப்பானது சீரும் சிறப்புமாக துவங்கி இன்னும் பலதரப்பட்ட இந்த முதலாம் எபிசோட்ல 13 பேரோட வாழ்க்கைய மாற்றி அமைக்கிறதுக்குரிய வழிவகுத்ததுன்னா, இரண்டாம் எபிசோட்ல ஒரு 50 பேரோட வாழ்க்கை போதும். நமக்கு தேவை கமெண்ட்டும், நமக்கு தேவை வந்து வியூஸும், நமக்கு தேவை வந்து நம்மளோட ஃபேமஸ் அல்ல, நம்மளோட பெயர்களை வெளிப்படுத்துறது அல்ல நம்மளோட நோக்கம். மனித இனத்தை அதை தாங்கி பிடிக்கக்கூடிய கரங்களா இந்த விருட்சவனத்தின் வேர்கள் விழுதுகள் நிச்சயம் இருக்கும் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு லட்சியத்தோட நாங்க தொடங்கியிருக்கோம். இந்த தொடக்கம்ன்றது வந்து நாம நினைக்கிறது மாதிரியா இது சாதாரணமா தொடங்க முடியல. ஏன்னா வந்து இதே ஒவ்வொரு விழிப்புணர்வு எங்களுக்கே இல்லாத இருக்கும் போல ஒரு சின்ன சின்ன பொம்பளை பிள்ளைய சொன்ன விஷயத்தை வச்சு எப்படி இன்ஸ்டாகிராம்ல சோசியல் மீடியால நம்ம போகலாம் அப்படின்றத வச்சு நம்ம சாதாரணமா தொடங்கப்பட்ட இந்த தொடக்கம் இரண்டாம் கட்டத்தை நோக்கி பயணிக்குதுன்ற போல மிகப்பெரிய கம்பீரமா மிகப்பெரிய அளவுல கௌரவமா நாங்க வந்து இதை செயல்படுத்துறதுக்கு நாங்க தயாராகிறோம். நம்மளை சுத்தி நிக்கிற தனிமையில வாழ்றவங்க நம்மளை நிச்சயம் இன்னி அடுத்து வருகிற 108 எபிசோடு ஒவ்வொரு எபிசோடுல இருந்தையும் ஒரு கேள்விகள் கேட்பதற்கு நாங்க தயாரா இருக்கோம். மொத்தம் அந்த 108 கேள்விகளுக்கும் சரியான பதில் அளிப்பவர்களுக்கு நல்ல அருமையான பிரபஞ்ச பொக்கிஷம் என்கிற மிகப்பெரிய அடையாளத்தோட ஒரு பரிசு வழங்குவதற்கு இந்த VIRUKSHAVANAM சேரிட்டபிள் ட்ரஸ்ட் காத்து கொண்டிருக்கிறது.
நாம் வாழ்கிற வாழ்க்கைக்கு நிச்சயம் நமக்கு நல்ல ஒரு அடையாளப்படுத்தி நல்ல ஒரு விழிப்புணர்வை கொடுத்து நாம் வாழ்கிற வாழ்க்கைக்கு நல்ல ஒரு அருமையான ஒரு தத்துவத்தையும் மனித இனத்திற்கு ஒரு அடையாளத்தையும் நிச்சயம் இந்த இரண்டாம் எபிசோடு கொடுக்கும் என்கிற ஒரு மிகப்பெரிய நம்பிக்கையோடு வாருங்கள் வாழ்ந்து காட்டுவோம் என்கிற தாரக மந்திரத்தோடு VIRUKSHAVANAM சேரிட்டபிள் ட்ரஸ்டின் சமூக வலைதள சேனல் மூலமாக நடத்தப்படும் இந்த பிரபஞ்ச பொக்கிஷம் நடத்துவதற்கும் அது நடைபெறுவதற்கும் மற்றவர்களோடு பங்களிப்பதற்கும் அனைவர்களும் தங்களது இயன்ற பங்களிப்பை இதன் மூலம் நீங்கள் செலுத்த வேண்டும் என்ற ஒரு வேண்டுதலோடு எனது உரையை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.